வணக்கம் பிரபுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று இருக்கின்றேன். இன்றும் பல பேசுபொருட்கள் இருக்கின்றன, அவைகள் தொடர்பாகத்தான் பேசப் போகின்றோம். ரணில் விக்ரமசிங்கா சிக்கி இருக்கின்ற மாபெரும் ஊழல் தொடர்பாக இன்று பேசப்போகிறோம். இலங்கையில் இருக்கின்ற ஒரு புலனாய்வு ஊடகம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு ஊழல் இடம்பெற்றிருக்கிறது, அவை தொடர்பாக ஆராயப் போகிறோம். அதே வேளையிலே வடக்கு கிழக்கில் உள்ள பௌத்த அடையாளங்கள் தனி தமிழீழம் கோருபவர்களால் இப்பொழுது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படுகிறது என்பது தொடர்பாக ஒரு தேரர் தகவல் வெளியிட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கின்ற பலாங்கொட கசப்ப தேரர் முன்வைத்திருக்கின்ற கோரிக்கைகள் தொடர்பாகவும் எழுந்திருக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் பார்க்க போகிறோம். மேலும் பல செய்திகளும் இருக்கின்றன, எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலிக்கு ஆதரவு தாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லலாம். நாடு திவாலாகி ஆதாள பாதாளத்திலே போய்கொண்டிருந்த வேளையில் நாட்டை காப்பாற்ற வந்தேன் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த ரணில் விக்ரமசிங்கா பல்வேறுபட்ட ஊழல்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமானது என்று சொல்லப்படுகின்ற வாகனங்களில் இடம்பெற்ற ஊழல்கள் தொடர்பாகத்தான் இப்பொழுது ஆடிட் செய்யப்பட்டு அவை கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரணில் அலுவலகத்திலே நடந்தது என்று சொல்லப்படுகின்ற மாபெரும் ஊழல்கள் தொடர்பாக ஆடிட் செய்யப்பட்டு அந்த அறிக்கை இப்பொழுது சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையிலே பல்வேறுபட்ட ஊழல்கள் தொடர்பான தகவல் இப்பொழுது அறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் போக்குவரத்து நிலையத்திலே ஜனாதிபதி அலுவலகத்தின் பேரிலே 29 வாகனங்கள் பதியப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த 29 வாகனங்களும் இருப்பில் இல்லை என்பதுதான் இப்பொழுது திடுக்கிடும் செய்தியாக வந்திருக்கிறது. அவை எந்த ஒரு நிறுவனங்களின் பேரிலோ அல்லது எந்த ஒரு அமைப்புகளின் பேரிலோ வழங்கப்படவில்லை என்றும் அல்லது இது களவாடப்பட்டிருக்கிறது என்பதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இப்பொழுது நிரூபிக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த வாகனங்கள் எங்கே சென்றன என்பது தொடர்பாக இப்பொழுது பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றன. இதற்கிடையிலே பௌத்த மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சினால் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்ற 27 வாகனங்கள் இன்று வரைக்கும் ஜனாதிபதி செயலகத்தின் பேரிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் இன்னும் ஒரு விடயம் நகைப்புக்குரியதாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த ஜனாதிபதி செயலகத்திலே வாகனங்கள் பதியப்பட்டிருக்கின்றன. இந்த பதியப்பட்ட வாகனங்கள் எங்கே சென்றன என்பது தொடர்பாக நிலைப்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இந்த வாகனம் பழுது பார்த்தலிலும் ஊழல் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டின் ஜனாதிபதி செயலகத்தின் வாகனம் பழுது பார்க்க பயன்படுத்தப்பட்ட மொத்த செலவாக 645.34 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. வாகனம் பழுது பார்த்தலுக்கு மட்டும். ஒவ்வொரு வாகனங்களும் 10 பழுது பார்த்தல்கள், 17 பழுது பார்த்தல்கள் உட்பட 55 பழுது பார்த்தல் கூட ஒரு வாகனத்துக்கு இடம்பெற்றிருக்கிறது ஒரு வருடத்திலே. ஒரு வாகனத்தை பழுது பார்ப்பதற்கு 1 மில்லியன் ரூபாய் கூட செலவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் 189 வாகனங்கள் இவ்வாறு ஒரு வருடத்திலே பழுது பார்க்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 1 மில்லியன் தொடக்கம் 28 மில்லியன் வரை ஒரு வாகனத்துக்கு செலவு செய்யப்பட்டிருப்பதாக கணக்கு காட்டப்பட்டிருக்கிறது. சிறப்பு திட்டமிடல் பணிகளுக்காக ஜனாதிபதி செயலகம் ஒரு பென்ஸ் கார் ஒன்றினை கொள்வனவு செய்திருந்தது என்று தெரிவிக்கப்படுகிறது. அந்த பென்ஸ் காரிலே நாட்டின் பொது நிதி வீணடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு லிட்டருக்கு 6 கிலோமீட்டர் மட்டுமே இந்த பென்ஸ் கார் பயணம் செய்யும் என்றும் இந்த வாகனத்துக்கு பெட்ரோல் பொது பாதுகாப்பு நிதியிலிருந்து வழங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயமும் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நவம்பர் 2022 இருந்து செப்டம்பர் 2024 வரையான காலப்பகுதியிலே, அதாவது ரணில் பதவி வகித்தார் என்று சொல்லப்படுகின்ற அந்த பதவி காலத்திலே இந்த பென்ஸ் கார் 30,669 கிலோமீட்டர்கள் பயணித்திருக்கிறது. எனவே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் எவ்வளவு பெட்ரோல் இதற்கு செலவிடப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உண்மையில் பார்க்க போனால் இந்த வாகனத்திற்கு செலவழிக்கின்ற பெட்ரோலின் அளவு 5150 லிட்டர் எரிபொருளாக இருந்திருக்கின்ற அந்த வேளையில், இவர்கள் கூறிய அந்த கணக்கின்படி பார்க்கின்ற வேளையில் 5180 லிட்டர் மட்டுமே இந்த வாகனத்துக்கு பயன்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கத்தில் இருக்கின்ற கூப்பன்களை பயன்படுத்தி 7425 லிட்டர் பெட்ரோல் இதற்கு செலவழிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது சாதாரணமாக ஒரு பென்ஸ் கார் பயன்படுத்துகின்றவர்களுக்கு பயன்படுத்துகின்ற பெட்ரோலை விட 2308 லிட்டர் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில் பார்க்க போனால் இந்த பென்ஸ் கார் ரணிலால் யாருக்கும் வழங்கப்பட்டதா அல்லது ரணிலிடமிருந்து இந்த பென்ஸ் காரில் இருந்த பெட்ரோல் திருடப்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பாகத்தான் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதாகவும் இதற்கு தண்டனைகள் வழங்கப்படாதா என்பது போன்றும் அந்த புலனாய்வு பத்திரிகை தனது தகவலை வெளியிட்டிருக்கிறது. எனவே இவைகள் தொடர்பாக, அதாவது நாடு வங்குரோத்து நிலைமையிலே சென்று கொண்டிருக்கிறது, பெரும் பெரியதொரு சுமை மக்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. எனவே அவற்றை காப்பாற்ற ஆட்சிக்கு வந்தேன் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரணில் விக்ரமசிங்கா செய்ததாக சொல்லப்படுகின்ற இந்த ஊழல் தொடர்பாக என்பிபி அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் முன்னர் போன்று அறிக்கைகள் எல்லாம் சமர்ப்பிக்கப்பட்டு தீர்ப்பு வரும் என்று காத்து கொண்டு இருக்காமல் இப்பொழுது ஒடிட் நிறுவனத்துக்கே அந்த தன்மை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அந்த நிறுவனம் இப்பொழுது நடவடிக்கை எடுக்கும் என்பது போன்றும் இப்பொழுது எதிர்பார்க்கப்படுகிறது. என்பிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த காலத்திலிருந்து பல்வேறுபட்ட ஊழல் தன்மைகளை பிடித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற இந்த வேளையில் பெரும் ஊழல் பெருச்சாளி என்று சொல்லப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்கா இனி இது தொடர்பாக என்ன பதில் சொல்லப் போகிறார் என்பதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அது தவிர மேலும் பல ஊழல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் தொடர்பாகவும் ஒவ்வொரு விடயங்கள் வருகின்ற வேளையும் அவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். அதாவது 2022ஆம் ஆண்டு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அரகல போராட்டத்தின் போது எரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களது வீடுகள் எரிந்து நாசமாகின என்று தெரிவிக்கப்பட்டு அவற்றுக்கு பெறப்பட்ட பணத்திலும் ஊழல் இடம்பெற்றிருப்பதாகவும் எரியாத பல வீடுகளுக்கு இவர்கள் பணம் பெற்றிருக்கிறார்கள் என்றும் அவை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவும் இப்பொழுது அந்த புலனாய்வு பத்திரிகை தொடர்ந்து தகவலை வெளியிட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த தையிட்டி விகாரை பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இவை தொடர்பாக சரியாக சிங்களத்திலே விளக்கங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்பதாக பல கருத்துக்கள் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே ஒரு தேரர் இப்பொழுது ஒரு ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வழங்கியிருக்கிறார். அதிலே தனி தமிழீழ கோட்பாடுகள் மற்றும் தீவிரவாதிகளினால் வடக்கில் திறக்கப்பட உள்ள வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற பௌத்த அடையாளங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு அங்கிருக்கின்ற தேரர்களுக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு இருப்பதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. கலக குசலதம்ம தேரர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தேரரை இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். இணையதள ஒன்றுக்கு அவர் பேட்டி வழங்கியிருந்தார். அந்த பேட்டியிலே அந்த தகவலை அவர் தெரிவித்திருந்தார். அதே வேளையிலே தங்களது பௌத்த அடையாளங்கள் பல வடக்கு கிழக்கிலே அழிக்கப்பட்டு வருகின்றன என்றும் இது தொடர்பில் மகாநாயக்க தேரர்கள் அவதானம் செலுத்தி, அதாவது கல்வி மறுசீரமைப்புக்கு நீங்கள் எவ்வாறு போர்க்கொடி தூக்கி அதற்கு எதிராக போராடினீர்களோ அதே போன்று வடக்கு கிழக்கிலே இடம்பெற்று வருகின்ற இந்த பௌத்தத்துக்கு எதிரான போராட்டங்களுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் இதற்கு பல்வேறுபட்ட விளக்கங்கள் சிங்களத்திலே வழங்கப்பட வேண்டும். இந்த தையிட்டி பூமி யாருடையது? வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழர்களுக்கு சொந்தமான இடங்களில் இடம்பெற்று வருகின்ற இந்த ஆக்கிரமிப்புகளுக்கு சிங்கள மக்களுக்கு விளங்கக்கூடிய வகையிலே தகவல்கள் தெரிவிக்கப்பட வேண்டும். அண்மையிலே ராமநாதன் அர்ச்சுனா சிங்களத்திலே இது ஒரு அழிக்கப்பட முடியாத விகாரை என்பது போன்று தெரிவித்திருக்கிறார்கள். அதை வைத்துக்கொண்டு பல சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் இப்பொழுது தங்களது கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இவைகள் தொடர்பாக சிங்கள மக்களுக்கு சரியான முறையிலே ஒரு விளக்கங்கள் தெரிவிக்கப்பட வேண்டும். இது யாருடைய பூமி, இந்த பூமியிலே இவர்கள் ஏன் வந்து இந்த விகாரைகளை கட்டியிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட விளக்கங்கள் அளிக்கப்பட வேண்டும் என்பதாக இப்பொழுது சமூக வலைத்தளங்கள் கருத்துக்களை பகிர ஆரம்பித்திருக்கின்றன. இதே வேளையில் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நயினாதீவிலே இருக்கின்ற நாக விகாரையினுடைய விகாராதிபதியை சென்று சந்திக்கவில்லை என்பது பெரும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஏனென்று சொன்னால் பௌத்தத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகின்ற இந்த அரசாங்கத்திலே ஒரு நயினாதீவிலே இருக்கின்ற ஒரு பௌத்த தேரரை சென்று இவர் சந்திக்கவில்லை என்று இப்பொழுது அவரே தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உண்மையில் பார்க்க போனால் ஜேவிபியினுடைய சித்தாந்தமாக அது இருக்கலாம், தேரர்களை சென்று இவர்கள் சந்திக்க கூடாது என்பது போன்று பல்வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம் என்றும், எனவே அதனால் தான் அனுரகுமார திசநாயக்கா சென்று அவரை சந்திக்கவில்லை என்பது போன்றும் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. முன்னர் நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் முன்னர் இருக்கின்ற ஜனாதிபதிகள் முதலில் போவது விகாரைகளுக்கு சென்று அங்கிருக்கின்ற பீடாதிபதிகளிடம் ஆசி பெற்றே மற்ற வேலைகளை பார்ப்பார்கள். ஆனால் இவற்றிலிருந்து ஜனாதிபதி வித்தியாசப்பட்டிருக்கிறார் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த விடயத்துக்கு வரலாம். இந்த திருகோணமலை கடற்கரையின் கடலோர பாதுகாப்பு கட்டளை சட்டத்தை மீறி சட்டவிரோதமான முறையிலே புத்தர் சிலையினை வைத்து மக்களிடையே குழப்பங்களை ஏற்படுத்தினார் என்ற பெயரிலே கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையிலே அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பீடாதிபதி இப்பொழுது உண்ணா நோன்பிருந்து வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்ணா நோன்புக்கு அவர் தெரிவித்திருக்கின்ற காரணம்தான் இப்பொழுது பெரும் விமர்சனங்களாக மாறியிருக்கிறது. அதாவது கடற்கரை பகுதிகளிலே அமைந்திருக்கின்ற பல்வேறுபட்ட கோவில்கள், பள்ளிவாசல்கள் என்பன சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்றன என்றும், அவைகளை யார் கட்ட அனுமதி கொடுத்ததென்றும், அவை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்றும், அதனை கட்டியவர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதாகவும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். உங்களுக்கு தெரியும், திருகோணமலையிலே கடற்கரை பகுதியிலே பல்வேறுபட்ட பள்ளிவாசல்கள் மற்றும் வணக்க ஸ்தலங்கள், கோவில்கள் என்பன அமைந்திருக்கின்றன. எனவே இவ்வாறு அமைந்திருக்கின்ற அந்த இடங்கள் தொடர்பாக விசாரணைகள் இடம்பெற்று அது சரியான முறையிலே கட்டப்பட்டிருக்கின்றனவா என்பது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கும் வரைதான் தான் உண்ணாவிரதம் இருக்கப் போகிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இவை தொடர்பாக இதுவரை எந்த விதமான அறிவிப்புகளும் வெளிவரவில்லை. பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய இணைப்பு செயலாளர் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டிருந்தார். நேற்றைய தினம் இந்த செய்தியை நான் உங்களுக்கு தந்திருந்தேன். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நபரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் இப்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் முன்னரும் ஒரு முறை இந்த போதைப் பொருளை விற்பனை செய்கின்ற போது, அதனை வாங்குகின்ற போது செக் பாயிண்ட் ஒன்றிலே இவர் பிடிபட்டிருக்கிறார் என்றும், டக்ளஸ் தேவானந்தாவின் செல்வாக்கை பயன்படுத்தி அவர் அந்த இடத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்றதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற அதே வேளையில் இவருக்கும் பெரும் போதைப்பொருள் கும்பல் என்று சொல்லப்படுகின்ற மாக்கந்துர மதுஸ் போன்றவர்களுக்கும் தொடர்புகள் இருக்கலாம் என்பது போன்றும் இவை தொடர்பாக சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதாக பொதுமக்கள் தரப்பில் இப்பொழுது தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இவர் பெரிய ஒரு போதைப்பொருள் வியாபாரியாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். பாடசாலை மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் விளையாட்டுக்காக மக்கள் கூடுகின்ற இடங்களிலே இவர் இவ்வாறான போதை வியாபாரங்களில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. இவர் தொடர்பாக எந்தவித அரசியல் பாகுபாடும் இன்றி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது போன்றும், சட்டம் அனைவருக்கும் ஒன்று என்ற கடைப்பாட்டின் கீழ் இவர் விசாரிக்கப்பட வேண்டும் என்பதாகவும் இப்பொழுது மக்கள் கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். துபாயிலே மறைந்திருந்த இரண்டு பெரும் குற்றவாளிகள் இப்பொழுது கைது செய்யப்பட்டு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். நிதி மோசடி குறித்து விசாரிக்க விரும்பிய ஒரு பெண்ணும் சிறப்பு போலீஸ் குழுவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் இன்றைய தினம் கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும், கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு மத்தியிலே இவர்கள் இன்று காலை சரியாக 5:20 மணிக்கு துபாயிலிருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் UL 226 விமானம் மூலம் இவர்கள் கட்டுநாயக்காவுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களிடம் இப்பொழுது தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளை, இதுதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்திக்குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.